ஜெய்ஹிந்த் மேம். குரு ப பஞ்சகாவியம் தெளித்து இன்னைக்கு இது மூன்றாவது நாள். இது நான் இலை துளிரெலாம் நல்லபடியாக, இது எலுமிச்சங்கன்று ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக இருந்துகிட்டு இருந்தது. இது பார்த்த உடனே இப்போ என்ன இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா, இங்கே கொஞ்சம் பக்கத்தில் பாருங்களேன், இங்கே பாருங்கள், இது மண்புழு பாருங்க, இங்கே ஒன்று வந்திருக்குங்களா, இதே இங்கே ஒரு மண்புழு வந்திருக்குங்களா, இங்கே ஒரு மண்புழு வந்திருக்குங்களா. சுற்றியுமே அது வெளியில் தெரிகிறது மட்டும்தான் அவ்வளோ. ஸோ அந்த குரு பஞ்சகாவியம் தெளித்த பிறகு மண்புழு எங்கெங்கேருந்தோ வந்து உற்பத்தியாகி இந்த மண்ணை வளப்படுத்துது. பூமிக்கு கீழே அந்த காற்றோட்டத்தை இந்த செடிக்கு வேர்களுக்கு அது ஏற்படுத்துது. ஸோ வேர்லேயும் அடிக்கணும், இலை தலையிலையும் அடிக்கணும். தலையிலும் அடிச்சோன்னா நல்லா துளிர் ஃப்ரெஷ்ஷாக வெடிக்குது பாருங்கள். எலுமிச்சை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருமா என்னன்னு தெரியல. இதோடைய லென்த் அண்ட் க்ரோத் பார்த்துக்குங்க. ஸோ ஆஃப்டர் டென் டேஸ் நம்மளுடைய இதோடைய வளர்ச்சியை உங்களுக்கு திரும்பி அப்டேட் பண்ணுறேன் மேம். ஜெய்ஹிந்த் மேம்.